ஸ்ரீ மாந்திரீக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். என் குருவே துணை. ஒன்று சாமுண்டீஸ்வரி என்ற ஒரு தெய்வ சக்தி. சாமுண்டீஸ்வரி மகத்தான ஞானத்தை கொடுக்கக்கூடியது, வீரத்தை கொடுக்கக்கூடியது, சர்வ சௌபாகியங்களோட வாழ வைக்கக்கூடிய தெய்வம் தான் சாமுண்டீஸ்வரி. இந்த சாமுண்டீஸ்வரி எப்படிப்பட்டவங்களை வந்து பூஜை பண்ணலாம், என்ன மாதிரி தேவைகளுக்காக பூஜை பண்ணால் இந்த சாமுண்டீஸ்வரி அனுகிரகம் நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் எப்படி வந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அது பற்றி தான் நம்ம பார்க்கணும். இந்த சாமுண்டீஸ்வரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து முதல்ல நம்ம உடல் முழுவதுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய முதல் தெய்வம். என்னன்னா, உடலில் வந்து எத்தனை வகையான தோஷங்கள் நம்ம உடலில் வந்து அணுகும். தேவையற்ற தோஷங்கள், மற்றவங்களோட வந்து சாபங்கள், மற்றவங்களோட பாவங்கள், யாரோ செஞ்ச பாவம், அதாவது நம்ம செஞ்சிருக்க மாட்டோம், நம்ம முன்னோர்கள் செஞ்சுருப்பாங்க, இல்லை நம்ம பெற்றவங்க செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரி பாவம் கூட நமக்கு வந்து சேரும். எப்படி? அதுதான் இதோட இந்த வாழ்க்கையோட தத்துவத்தில் அது இருக்குது. அந்த மாதிரி பாவங்களும் வந்து உங்களை வந்து அந்த பாவங்களை போக்கி சாப நிவர்த்தி பண்ணி உங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் தான் இந்த சாமுண்டீஸ்வரி. அது மட்டும் கிடையாது, எப்படிப்பட்ட எதிரிகள் தொல்லை, தீராத பகை, உங்க வம்சத்தையே அழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வெறி கொண்டு உங்களை அழிக்கணும்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பகையும் இந்த அம்மா வந்து தீர்த்து கொடுக்கும். இந்த சக்தி வந்து நீங்கள் வந்து பூஜை பண்ணி முறைப்படியாக அந்த தேவதையை வந்து எந்திரம் எழுதி, அந்த தேவதையோடைய எந்திரம் வந்து இருக்குது, நான் தரேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த அந்த எந்திரத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த எந்திரத்தை முறைப்படி வந்து நீங்கள் வெள்ளி தகடில் எழுதணும். பார்த்துக்குங்க, வெள்ளி தகடியில் இது எழுதிட்டு நீங்கள் வந்து பன்னீரில் நல்லா கழுவிட்டு அந்த தகடை விபூதி, சாம்பல் விபூதி எடுத்து நல்லா தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளார பச்சரிசி, அந்த பச்சரிசியில் வந்து மஞ்சள் கலந்து வச்சு அது மேலே இந்த தகடு வச்சு பூஜை பண்ணணும். இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் உருவேற்ற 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 உங்களுக்குள்ள அது வேணுமேன ஒரு தன்னம்பிக்கை, சக்தி, சாதிக்கணுன்ற மன தைரியம், வாழ்க்கையில் வந்து நம்மளால் எல்லாமே முடியும் என்று சொல்கிற தன்னம்பிக்கை அப்படி இருக்கும் உங்களுக்கு. ஒரு கோழையாக இருக்கிறவன் கூட இதில் வந்து வீரனாக மாறுவான். ஒரு படிப்பே இல்லாதவன் கூட இதில் வந்து நல்ல படிப்பு அறிவாளியாக மாறுவான். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு வந்து ஒரு திறமை கிடையாது, இவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் செய்யறதுக்கு தகுதி இல்லாத மக்கள், இவங்களுக்கு வந்து எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அதை நஷ்டமாக்குவாங்க, செலவு பண்ணிடுவாங்க, அவங்களால முன்னேறவே முடியாது அன்ற நபர்களும் இந்த பூஜை பண்ணாங்கன்னா அற்புதமான வாழ்க்கை அமையும். அற்புதமான அவங்க வந்து ஒரு வியாபாரியாக அவங்க மாறுவாங்க. அவ்வளோ அறிவாற்றல் வரும். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அவர் வந்து அட்வொகேட். அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து நான் என்ன மனசில் நினைக்கிறேனோ அது வந்து தெளிவாக நான் வந்து வாயில் சொல்லி வாதாட முடியல, விவரமாக சொல்ல முடியல, மனசில் நினைக்கிறேன் இந்த பாயிண்ட் சொல்லலான்னு சொல்லி, ஆனால் என்னால் சொல்ல முடியல. அப்படி எனக்கு வந்து நான் வாய் வந்து தடைபடுது, சரியான ஒரு முறையில் என்னால் பேச முடியல அப்படியெல்லாம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இது மாதிரி மைசூரில் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க, அங்கே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க வந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கோயிலில் போயிட்டு பூஜை பண்ணி, அதே மாதிரி அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ தானம் பண்ணி வந்தாங்க. இப்போ வந்து என்னென்னா, அவர் வந்து ஏதோ ஒரு நல்ல நிலையில் இருக்கார். அவரே சொல்கிறாரு, நான் அங்கே போயிட்டு வந்த பிற்பாடு எனக்கு நல்லா சிந்தனைகள் வருது, என்னால் வந்து பேச முடியுது தெளிவாக அதனால சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. உண்மையிலேயே இது நடக்குது. அப்போது அதே சக்தியை ஒரு எந்திரத்தில் இறக்கி அந்த இடத்துல பூஜை பண்ணால் ஒன்றுமே தெரியாத நபர்கள் கூட அவங்களுக்கு வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கூடிய அறிவாற்றல் அவங்க அந்த அந்த அம்மாவோட அருள் அவங்களுக்கு வந்து அந்த சக்தி இறங்கி அவங்களால வந்து திறமை மிக்க மனிதனாக மாறுறாங்க. இது உண்மை, கண்ணெதிர்க்க பார்த்த விஷயம் அது. அதனால் இது ஏன் நம்ம வந்து மக்களுக்காக சொல்கிறோன்னு சொன்னால், எல்லாருக்குமே ஏதாவது ஒரு குறைகள் உண்டு. அவன் என்னதான் திறமைசாலி இருந்தாலும் அவனுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் போகும். அவனுக்கு என்னதான் பணம் இருந்தாலும் அவன் பேர் புகழ் இல்லாமல் போகும். அவனுக்கு எல்லா செல்வம் பாக்கியம் இருந்தாலும் புத்திர பாக்கியம் இல்லாமல் போயிடும். ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்குது. அந்த குறையெல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த வழிமுறையை பயன்படுத்துங்க. இந்த சாமுண்டீஸ்வரி பூஜை பண்ணிங்கன்னா அவங்க நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.